Congress எம்பி Rahul Gandhi யை முன்னிறுத்தி அக்கட்சி மேற்கொள்ளும் Bharat Jodo நியாய யாத்திரை பயணத்தின் இரண்டாவது கட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி மணிப்பூரில் தொடங்கிய இப்பயணம் பீகார், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களை கடந்து தற்போது ஒடிஷா மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. தனது முந்தைய யாத்திரை பயணத்தைப் போலவே மக்களை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வருகிறார் Rahul Gandhi. இந்நிலையில் ஒடிஷாவில் நடைபயணம் மேற்கொண்டு வரும் Rahul Gandhi ரூர்கேலா நகரில் உள்ள பிரபலமான வேத்வியாஸ் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அப்போது ராகுலை வரவேற்ற கோவில் பூசாரி ராகுலின் நெற்றியில் திலகமிட மறந்துவிட்டார். அப்போது Rahul Gandhi கோயில் பூசாரியிடம் எனது நெற்றியில் திலகமிடுங்கள் ஐயா என கேட்டுக்கொள்ள உடனே பூசாரி தனது மறதியை உணர்ந்து ராகுலின் நெற்றியில் திலகமிட்டார். Rahul Gandhi யின் இந்த செயல் அவரை இந்து மதத்திற்கு எதிரானவர் என சித்தரிக்க முயலும் பாஜகவுக்கு சம்மட்டியடி என Congress காரர்கள் சொல்லி வருகின்றனர்.